அருட்பெரும் ஜோதி. தனிப்பட்ட என் வாழ்வில் அத்தனை விதமான செல்வத்திற்கு காரணம் கொங்கண சித்தர் திருப்பதி ஏழுமலையான்தான். அவரின் தெய்வ திருவடிகளில் நான் சரணாகதி அடைந்து ஒரு சூட்சமமான வழிபாட்டை ஒவ்வொரு தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமையும் செய்து வந்தேன். அந்த வழிபாட்டை நான் இன்று உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். வரும் திங்கட்கிழமை ஜனவரி 20ஆம் தேதி நீங்கள் இந்த வழிபாட்டை செய்தால் நிச்சயமாய் உங்களுக்கு பணம் பெருகும், செல்வம் பெருகும், சொந்த வீடு அமையும், உங்கள் வாழ்வே ஒரு பெரும் அபரீதமான வளர்ச்சிக்கு சென்று தீரும். என்ன வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்பதை பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஓம் கொங்கண சித்தரே நமோ நம. குருவே சரணம், குருவே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. 18 சித்தர்களில் செல்வத்திற்கான, சொர்ணத்திற்கான, தனி மனித வாழ்வின் வளர்ச்சிக்கான சித்தர் யாரென்றால் அது கொங்கண சித்தர் தான். கொங்கு மாவட்டத்தில், தமிழ்நாட்டில் கொங்கு மாவட்டம்னு சொல்லக்கூடிய இடத்துல பிறந்து சூட்சமமாக பல வித்தைகளை கற்று அதன் மூலமாக எந்திர தந்திர யாக வேள்விகளை எல்லாம் செய்து தன் உடம்பில் சூட்சமமாக 3 எந்திரத்தை பதித்து கொங்கு மண்டலத்தில் இருந்து நேராக திருப்பதி ஏழுமலையில் போய் சூட்சமமான முறையில் அந்த எந்திர ஆகர்ஷண பிரதிஷ்டை செய்தார். அந்த பிரதிஷ்டையின் மூலமாகத்தான் கோடி கோடி செல்வங்கள் இப்போதும் திருப்பதி ஏழுமலையானின் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றது. அங்கு திருப்பதி பெருமாளும் கொங்கணரும் ஒன்றாக இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த பெருமாளை நாம் நினைத்தாலே நம் வாழ்வில் செல்வம் பெருகும். நான் கொங்கண சித்தரை பற்றி பல்வேறு விதமான ஆராய்ச்சிகளை செய்தபோது எனக்கு அறிந்த உணர்ந்த ஓலைச்சுவடி ரகசியம்தான் ஒவ்வொரு தமிழ் மாதம் பிறந்தவுடன் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை அன்று திருப்பதி ஏழுமலையானை ஏடெடுத்து பார்த்தால் நம்மை ஏழேழு ஜென்மத்திற்கும் செல்வ செழிப்பான வாழ்க்கையை உருவாக்கி தருவார் என்பதை கடந்த 10 ஆண்டுகளாக இந்த பரிகார யாத்திரையை மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு இது ஓகேங்க, எப்படி ப்ராக்டிக்கலாக ஒவ்வொரு தமிழ் மாதமும் போகிறது, நான் வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், லீவு கிடைக்காது அப்படிங்கிறவங்களுக்காகத்தான் பெருமாள் அதுலேயும் சொல்லியிருக்கார். கொங்கண பெருமாள் அதுலேயும் ஒரு ரகசியத்தை சொல்லியிருக்கிறாரு. அன்றைய தினத்தில் திருப்பதி ஏழுமலையானை நினைத்து காணிக்கை எடுத்து வைத்து திருப்பதி மலையேறின மாதிரி நினைத்து கொண்டே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று கருடாழ்வாரிடம் உனது செல்வ வேண்டுதலை வைத்துவிட்டு பெருமாளின் திருவடிகளை, மார்பை, கண்ணை பார்த்து வழிபாடுகளை செய். கோவிலில் உட்கார்ந்து பெருமாளின் சூட்சம சக்தி மிக்க மந்திரமான ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரம் சொன்னா வைகுண்ட பதவியே கிடைக்கும். இந்த இல்வாழ்க்கையில செல்வ செழிப்பும் கிடைக்கும். செல்வம் ஆகர்ஷணமாகக்கூடிய இன்னொரு மந்திரம் ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம். இந்த ரெண்டு மந்திரத்தை சொல்லணும். வீட்டிலிருந்து போகும்போதே மண்ட வெள்ளம்னு சொல்லக்கூடியது பொங்கலுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய அந்த மண்டவெல்லத்தை எடுத்துட்டு போயிட்டு பெருமாள் கோயிலில் தரிசனம் பண்ணிட்டு முடிஞ்ச பெருமாளோட திருவடியில வச்சு வாங்கி கோயிலை உட்கார்ந்து இந்த ரெண்டு மந்திரத்தோட ஆகர்ஷணம் பண்ணிட்டு கொங்கண சித்தரோட சகல வித்தை வசிய மந்திரமான ஓம் ஸ்ரீம் நசீம் ஸ்ரீ கொங்கண சித்த சுவாமியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் நசீம் ஸ்ரீ கொங்கண சித்த சுவாமியே போற்றி போற்றி. இந்த மந்திரத்தை சொன்னால் கொங்கணர் கொக்கு ரூபமாக உங்களுக்கு காட்சி தருவார். கொங்கணர் உங்கள் குடும்பத்தில் செல்வ வளர்ச்சியை ஏற்படுத்தி தருவார். இந்த மந்திரத்தை அதே பெருமாள் கோயிலில் திருப்பதியில் உட்கார்ந்துருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு 27 முறை ஜபம் செய்துவிட்டு கோயிலில் கொண்டு போன அந்த மண்டவெல்லத்தை கொண்டு வந்து உங்களோட வீட்டில் வச்சு தினமும் அடுத்த தமிழ் மாதம் முதல் தேதி வரைக்கும் தினமும் கொஞ்சம் கொஞ்சம் பெருமாளை நினைச்சு கொங்கண சித்தரை நினைச்சு சாப்பிட்டுட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்படி இனிப்பை சுவைத்தால் ஆனந்தம் வருகிறதோ அடுத்த மாதத்திற்குள்ள இனிப்பான நற்செய்திகள் செல்வ செழிப்புகள் உங்களை நோக்கி வந்தே தீரும். ஸோ இந்த சக்தி மிக்க வழிபாட்டை வரும் திங்கட்கிழமை காலை 12 மணிக்குள்ள செஞ்சிருங்க. விடியற்காலையிலிருந்து 12 மணிக்குள்ள இதை செய்வது கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து 12 மாதங்கள் செய்பவர்களுக்கு தான் பெருமாற்றங்கள் கிடைக்கும். நான் இதையே தொடர்ந்து உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் பதிவு செய்கிற, பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதே சூட்சமத்தின்படி நான் 10 வருஷமாக என்னோட வாழ்க்கையில தனிப்பட்ட வளர்ச்சிக்காகவும் என்னை நோக்கி வந்த பல செல்வந்தர்களின் வாழ்க்கைக்கு வளர்ச்சிக்காகவும் வெளிப்படுத்திய ஒரு சூட்சமமான கொங்கண சித்தர் தனிப்பட்ட முறையில் ஆத்மார்த்த தீட்சையாக எனக்கு கொடுத்த கல்பத்தரு அப்படிங்கிற பயிற்சி வகுப்பை இந்த 2025ஆம் ஆண்டு உலகெங்கும் இருக்கக்கூடிய எல்லா தமிழ் மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிற சங்கல்பத்தை செஞ்சிருக்கோம். அதன்படி இந்த பயிற்சி பல ஊர்களில் நடக்க இருக்கு. கல்பத்தரு அப்படிங்கிற பயிற்சி எப்படி திருப்பதி ஏழுமலையான்ல ஒரு சூட்சமமான எந்திரத்தை நம்ம கொங்கணர் நிறுவினாரோ அதே சூட்சமமான எந்திரம், முத்திரை, மந்திரம், சூட்சமமான ஆகர்ஷணங்கள் அத்தனையுமே நான் இந்த பயிற்சியில் உங்களுக்கு சொல்லித்தந்து கொங்கணரோட குரு பூஜையும் குருவோட கல்வியை பெறுவதற்கும் குருவோட காட்சி கிடைப்பதற்கும் அதன் மூலமா கோடி நன்மைகள் கிடைக்கிறதற்கும் இந்த கல்பத்தரு பயிற்சியின் மூலமாக நான் வழங்குற கொங்கணரோட தீட்சை வாழை கும்மிங்கிற ரகசியத்தோட தரும். இதுல கொடுக்கக்கூடிய எந்திரத்தையும் மந்திரத்தையும் நீங்கள் பயன்படுத்தினாலே போதும், சொர்ணம் சேரும், மனம் தெளிவு பெறும், உங்க குடும்பத்துல ஒற்றுமை கிடைக்கும், ஒரு ஆண்டுக்குள்ள உங்க வீட்டுல ஒரு பெரும் வளர்ச்சி கிடைத்தே தீரும். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான கல்பத்தரு பயிற்சி வகுப்புல உலகெங்கும் இருக்கக்கூடிய அனைவருமே கலந்து கொள்ளலாம். வரும் ஜனவரி 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் இந்த பயிற்சி நடக்குது. திருச்சி சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர், கரூர், திண்டுக்கல் போன்ற ஏரியாக்கள் இருக்கிற அனைவருமே திருச்சியில் நடக்கக்கூடிய கல்பத்தரு பயிற்சியில் வந்து கலந்து கொள்ளுங்கள். ஒரு பயிற்சி உங்கள் வாழ்க்கையை மாற்றும்னா சத்தியமாக மாற்றும், கலந்து கொள்ளுங்கள். அடுத்தது ஜனவரி 24 மலேசியாவில் உள்ள JP என்கின்ற ஊரில் வெள்ளிக்கிழமை பயிற்சியாக நடக்குது. ஜனவரி 26ஆம் தேதி கோலாலம்பூரில் நடக்குது. கோலாலம்பூர் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய அனைவருமே இந்த பயிற்சிக்கு வாங்க. நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அதான் அந்த பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து கலந்து கொள்ளுங்கள். பிப்ரவரி 2ஆம் தேதி கோயம்புத்தூரிலும், பிப்ரவரி 6ஆம் தேதி இலங்கை பட்டிக்லோவிலும், பிப்ரவரி 8ஆம் தேதி இலங்கை கொழும்புவிலும் இந்த பயிற்சி நடக்குது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். கல்பத்தரு என்கின்ற பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் சகல செல்வங்களையும் ஈர்த்து தரும். மேலும் இந்த பயிற்சியை பற்றி தெரிந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் கொங்கண சித்தரின் முழு அருளும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். யார் இந்த பரிகார வழிபாட்டை செய்ய போறீங்க, பெருமாளே அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு மறக்காம இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமோ நாராயண. கொங்கண சித்தர் சுவாமி தெய்வ திருவடிகளுக்கு சரணம் சரணம் சரணம்.